வணக்கம்நேயர்களே, Kadavul Arul TV நேயருக்கு லக்ஷ்மி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நான் பார்க்க போகிறது வார ராசி பலன் பதிமூணாம் தேதியிலேருந்து பத்தொன்பதாம் தேதி வரை எப்படி இருக்க போகிறோம் நான் பார்க்க போகிறோம். எப்போதும் சொல்லதான் லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்க்கிற லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப சிறப்பாக இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்ப்பதை விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கவும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குங்கிறது தான் உண்மையான விஷயம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தசாபுத்தி பலன்கள். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து பொது பலன்கள் வரும், அதுக்கப்புறம் தசாபுத்தி பலன்கள் வரும். அது உங்களுடைய என்ன தசாபுத்தி அந்தரன் இருக்கோ அதையும் வந்து மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது அது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அதையும் சேர்த்து பாருங்கள். இந்த வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காம பாருங்க. கடகராசி. ஸோ கடகராசிக்கு வந்து உங்களது ராசியாதிபதி சந்திரன். சந்திரன் வந்து நல்ல இடங்களில் நல்ல விஷயங்கள் இருக்கும்போது இந்த வாரத்தில் வந்து எல்லாமே சிறப்பாக தான் இருக்கும். எந்த வித ப்ராப்ளமும் என்னமோ இருக்க போகிறதில்ல. ஸோ எல்லாமே சூப்பர் தான். அதுக்கப்புறம் உங்களுக்கு ரெண்டாம் அதிபதி சூரியன். சூரியன் வந்து பதினொன்றில் இருந்து நல்ல லாபம், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ குடும்பத்திலிருந்து பெரும் வருமானம் வருவதற்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குது. என்ன பாதகஸ்தானம்னு சொல்லுவாங்க. ஸோ பாதகஸ்தானமாக இருந்தாலும் அது ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இல்லைங்க. அது வந்து ஒரு முப்பது பர்சன்ட் கம்மியாக கிடைக்கும். மற்றபடி எல்லாமே சிறப்பு சிறப்பு தான். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது மூன்றாம் அதிபதி மூன்று பன்னிரெண்டாம் அதிபதியான புதன். ஸோ மூன்று ப பதினொன்றாம் அதிபதி புதன் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து பத்தில் இருக்கிறது வந்து தொழிலில் வந்து கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்தாலும் புதிய ஒப்பந்தங்கள் வருவதற்கான வாய்ப்பெல்லாம் நிறைய இருக்குங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப சிறப்பு தான். தொழில் ரீதியான விஷயங்கள் ஏதாவது கடன்கள் கடன்கள் கேட்டிருந்தீங்கன்னாலும் அந்த ஒப்பந்தங்களுக்கு கையெழுத்தாவதற்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதே ஒரு நான்காம் அதிபதி, ஸோ நான்கு பதினொன்றாம் அதிபதி சுக்கிரன். நான்கு பதினொன்றாம் அதிபதி சுக்கிரன் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து பத்தில் இருக்கும்போது நல்ல சொத்துக்கள் சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாவே இருக்குது. ஸோ ஒரு கேந்திராதிபதி கேந்திரத்தில் இருப்பது வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அது வந்து நாலு பத்து நாளே ரொம்ப நல்ல சிறப்பான விஷயம்தான். அது வந்து பதினொன்றுன்னும் போது அந்த லாபங்கள் வந்து இன்னும் இன்னும் கூடிய விரைவில் வந்து ஒரு புதிய வீடுகள் சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா வந்து சுக்கிரனுங்கிறது கொஞ்சம் வேகமாக வரக்கூடிய ஒரு பிளானெட்டு. ஸோ அதனால் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஐந்தாம் அதிபதியான செவ்வாய். ஸோ ஐந்து மற்றும் பத்தாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதில் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார் அப்படின்போது ஐந்து பத்து ஒன்பது நாளே தொழில் ரீதியான விஷயம் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா தொழிலில் வந்து ஏதாச்சும் பேராசை காட்டி மற்றவர்கள் வந்து நம்ம வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். ஆறாம் அதிபதியான குரு குரு வந்து பார்த்தோம்னாலே உங்களுக்கு வந்து ப பதினொன்றில் இருந்து நான் பெருத்த லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு, வேலையில் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. வே மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் வந்து பெருத்த லாபங்கள், தந்தை தந்தை சார்ந்த சொத்துக்கெல்லாம் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குது. அதே ஒரு முதல் ஏழாம் அதிபதி எட்டில் இருக்கும்போது கொஞ்சம் கணவன் மனைவி நடுவில் வந்து கொஞ்சம் வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தால் எல்லாமே சால்வ் ஆகிடுங்க. ஏன்னா பெருத்த வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு பெரிய வருமானங்கள், பெரிய லாபங்கள், அதிர்ஷ்டங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. கடக ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து அஷ்டம சனின்னு சொல்லியிருப்போம். ஸோ அஷ்டம சனியாக இருந்தாலும் அது வந்து குருடைய ஸ்தானத்துல வந்து குரு வந்து பதினொன்றில் இருக்கும் இந்த காலகட்டத்தில் வந்து பெருத்த வருமானங்கள், விபரீத ராஜ யோகங்களை தருவதற்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ யாரெல்லாம் கடக ராசிக்காரர்கள் சனி தசாபுத்தி அந்த உணர்வு அவங்களுக்கு பெருத்த வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ யாராச்சும் வராத காசு இருந்தால் இந்த டைமில் கேட்கும்போது கண்டிப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது.
அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி வந்து குரு வந்து பதினொன்றில் இருக்கும்போது நல்ல வெளிநாடு வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் பெருத்த லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்களான பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ இப்போ வந்து இதுவரை பார்த்த பொது பலன்கள். ஸோ இனிமேல் பார்க்கும்போது தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ தசாபுத்தி பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா கடக லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு வந்து பெருத்த லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள், குடும்பத்திற்கு தேவையான பணங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. கடக லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அந்தரம் நல்ல வருமானங்கள், நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. கடக லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு வேலை வேலை சம்பந்தமான விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஐந்தாம் அதிபதி ஸோ ஐந்தாம் அதிபதியாக இருந்து பத்தாம் அதிபதி இருந்து ஒன்பதில் இருக்கும் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். தொழில் ரீதியான விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தாங்க. ஸோ கொஞ்சம் தொழில் வந்து விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். கடக லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா வெளிநாடு வெளிநாடு சார்ந்தவர்களுக்கு வந்து பெருத்த லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. வருமானத்திற்கு அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குது. புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குங்க. கடக லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி அந்த பெருத்த லாபங்கள், பெரிய வெற்றிகள், வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், வெளிநாட்டில் இருந்து ஒரு பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. கடக லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்த நடக்கணும் பார்த்தா விபரீத ராஜயோகத்தில் வந்து பணம் வந்து கொட்டுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ ஏன்னா வந்து சனி வந்து குருடைய சாரத்தை வந்து எட்டு பதினொன்று வேலை செய்யும்போது வராத காசுகள் எங்கேயும் வந்து பிளாக் ஆன பணம்லாம் வந்து உடனே வருவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. சின்னதாக ஒரு லாட்டரி டிக்கெட் வாங்கி பாருங்கள். உங்களுக்கு சனி தசாபுத்தி அந்த நடக்கிறதா இருந்தால் கண்டிப்பாக சின்னதாக ஒரு லாட்டரி டிக்கெட்னா பெரும் ஒரு பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. கடக லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா புதன் புதன் வந்து பார்த்து பத்திலிருந்து அது வந்து கேதுடைய சாரத்தில் வரும்போது கொஞ்சம் தொழில் ரீதியான விஷயங்களில் வந்து சின்ன சின்ன அலைச்சல்கள் இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்து போடும்போது ஒன்றுக்கு ரெண்டு முறை வந்து யோசித்து நம்ம கையெழுத்து போடணும். புதன் கேதுனாலே கொஞ்சம் புத்தியில் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன ஒரு டென்ஷன், ஸ்ட்ரெஸ் வருவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்கின்ற ஒரு காலகட்டம் தாங்க. கடக லக்னமாக வந்து கேது தசாபுத்தி இருந்தாலும் கேது வந்து பார்த்திங்கன்னா மூன்றிலிருந்து சந்திரனுடைய சாரத்தில் இருக்கும்போது நல்ல லாபம், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஒரு திங்கள் செவ்வாய் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்க. கடக லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி அந்தரம் நடக்கும் சுக்கிரன் இந்த வாரம் வரை கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா வந்து பத்தில் இருக்கும்போது தொழில் தொழில் ரீதியான விஷயங்கள், வீடு, சொத்துக்கள் சொத்துக்கள் வாங்குவதற்கான அமைப்புலாம் அடுத்த வாரத்துலேருந்து இருக்குது. ஸோ அதனால் வந்து அதுக்கான முயற்சிகள் இப்போயே ஈடுபடலாங்கிறது தான் ரொம்ப சிறப்பான விஷயம். ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள், நான் பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியம். மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணுவோம், கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு. இப்போ இந்த வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பிதுர் தோஷம். ஸோ பிதுர் தோஷங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சூரியன் சூரியன் ராகு கேதுகளோட அமைவது ஆறு எட்டாம் அதிபதி தொடர்பு கொள்ளும்போது அந்த பிதுர் தோஷங்கள், பிதுர் சாபங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும். ஸோ இந்த மாதிரி வந்துச்சுன்னா என்ன சார் பண்ணுறது, இந்த மாதிரி வந்து எந்த மாதிரி எஃபெக்ட் இருக்கும் அப்படின்போது இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரண்டு தலைமுறையாக நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா முன்னேற முடியாமல் ரொம்ப தவிப்பாங்க. ஸோ சார் வழியே இல்லை சார், எது போனாலும் கட்டையை போட்டுறாங்கன்ற மாதிரி விஷயங்கள் இருக்கும். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அபிவிருத்தியில் வந்து நல்ல விஷயத்துக்கு படிப்பாங்க. உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டாக்டர் படிப்பான், ஆனால் அந்த டாக்டர் தொழில் போவான், வேறு ஏதாவது தொழில் போயிடுவான், பிஸ்னஸ் போயிடுவான். அந்த நல்லா படித்ததை வந்து அப்படியே விட்டுட்டு வேறு எதுக்கு மாறுறது, இந்த மாதிரி வந்து நிறைய கன்ஃபியூஷன்ஸில் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் வந்து இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா சூரியன், அதாவது தந்தையுடைய காரகத்துவ காரக தெய்வமான சூரியன், சூரியனுக்கு வந்து வந்து ஆறாம் அதிபதியோட தொடர்போ இல்லை இந்த ராகு கேதுவோட தொடர்போ இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து அந்த வந்து அந்த பிதுர் சாபங்கள் இருக்கும். சில நேரத்தில் வந்து அப்பா அம்மாட்ட சில பேரும் சாபம் வாங்குறது, எட்டாம் அதிபதி தொடர்பு இருக்கும்போது அந்த ஒரு டென்ஷன், அந்த ஒரு டென்ஷனில் வந்து அவங்க எதாவது பேசுகிறது வந்து நமக்கு வந்து சாபமாக கன்வெர்ட் ஆகும். அதனால் வந்து கொஞ்சம் நம்ம என்ன பண்ணணும்னா இதுக்கு வந்து ஒரே தீர்வு என்னென்னா, சூரிய பகவானை வணங்குவது மட்டும் இல்லாமல் எந்த கிரகம் உங்களுக்கு வந்து அந்த ஒன்பதாம் அதிபதியாக வருதோ அந்த ஒன்பதாம் அதிபதியும் வந்து ராகு கேதுவுடைய மற்றபடி அஷ்டமாதிபதி ஆறாம் அதிபதி தொடர்பு வந்து பிதுர் தோஷங்களாக கன்வெர்ட் ஆகும், பிதுர் சாபங்களாகவும் கன்வெர்ட் ஆகுங்க. ஸோ இதுக்கு என்ன பண்ணா அப்படின்னும் போது தந்தையை வயதை ஒத்தவர்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். ஓகேங்களா? ஸோ அது வந்து ஞாயிற்றுக்கிழமையில வாங்கி கொடுத்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி இப்போ ஒன்பதாம் அதிபதி சப்போஸ் செவ்வாய் இருக்குன்னு செவ்வாய்க்கிழமையில வாங்கி கொடுங்க. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி ஏதோ உங்களால் முடிஞ்ச தந்தை உடைய வயசில் இருக்கவங்க, அம்மாவோட வயசில் இருக்கவங்களுக்கு வந்து இப்போ மெயினாக வந்து பிதுர்னா அப்பா தான் வரும். ஸோ அப்பாவோட வயதை ஒத்தவர்களுக்கு வந்து சாப்பாடு வாங்கி கொடுக்குறத வந்து வழியாக வச்சுருக்கலாம். அது ஒரு நல்ல விஷயம். அப்படி இல்லைன்னா இன்னும் வேறு மாதிரி என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது இப்போ புனித யாத்திரைகள் ஏதாச்சும் இந்த ராமேஸ்வரம் போகிறது. ஸோ உங்கள் நட்சத்திரம் வர அன்றைக்கி வந்து ஒரு ராமேஸ்வரத்தை போய் குளியலில் போட்டு அங்கே ஏதாவது வயதானவர்களுக்கு ஏதாவது சாப்பாடு வாங்கி கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து இந்த நதி நீராடல் இந்த மாதிரி விஷயங்கள், முக்கூடல் சங்கமத்தில் வந்து குளிக்கிறது, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக இந்த பிதுதோஷம் வந்து படிப்படியாக நீங்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் அது அந்த நதிக்கரையில் குளிக்கிறது மட்டும் இல்லாமல் குளிச்சுட்டு அந்த இறைவனை போய் வழிபாடு பண்ணிவிட்டு அங்கே வந்து நீங்கள் அன்னதானம் பண்ணும்போது அந்த தோஷங்கள் வந்து விலகும். ஸோ அந்த டைமில் வந்து நீங்கள் அன்னதானம் பண்ணும்போது யாராச்சும் வந்து வாங்கிட்டாங்கனாலே அந்த தோஷம் நிவர்த்தி ஆகிறத வந்து நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். ஸோ அதனால் பிது தோஷங்கிறது ரொம்ப சிம்பிளாக இந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து இறை வழிபாடு. ஸோ இறைவனை வந்து வழிபாடு பண்ணலாம். சில தோஷங்களில் வந்து என்ன பிரச்சனை வரும்னா, செவ்வாய் சம்மந்தப்பட்டாலும் அஷ்டமாதிபதி சம்மந்தப்பட்டாலும் அந்த தோஷங்களுக்கான நிவர்த்தி கிடைக்காது. அப்படி இருக்கவங்க வந்து பிரார்த்தனை பண்ணலாம். ஸோ உதாரணத்துக்கு வந்து ஒன்பதாம் அதிபதி வந்து குருவாக இருக்குன்னா ஏதாவது சித்த புருஷர்களையோ ஒரு ஆன்மீக குருமார்களையோ வந்து வேண்டுதல், ஏதோ ஒரு குருமார்கள் பாபாஜியை வேண்டலாம். ஸோ ஏதோ ஒரு குருமார்களை சங்கராச்சாரியை வேண்டலாம். ஸோ அந்த மாதிரி குருமார்களை வேண்டும் போது கண்டிப்பாக வந்து இதுக்கான ரிலீஃப் கிடைக்கும். ஸோ பிரார்த்தனை வந்து பரிகாரத்தை விட சிறந்து பா பிரார்த்தனை. ஸோ அந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணும்போது இந்த பிதுர் தோஷங்களையும் பிதுர் சாபங்களையும் கண்டிப்பாக நிவர்த்தி பண்ணிட்டு வரலாங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்கணும்னா பிரார்த்தனை பண்ணுங்கள். சிறப்பான பலன் உங்களுக்காக காத்துருங்க. நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.